சியில் ஏபி சமன் ஏசி, அதாவது இந்த மொத்த நீளமும் இந்த மொத்த நீளத்திற்கு சமனா இருக்கு. ஏபியும் ஏசியும் சமன். நடுப்புள்ளிகள் முறையே ஏடிடிஇ. ஆகவே இவை நடுப்புள்ளி. ஆகவே இந்த மொத்த நீளம் வந்து சமனா இருக்கும், இதுவும் சமனா இருக்கும். மொத்த நீளம் தானே. உதாரணத்துக்கு இவர் பத்து சென்டிமீட்டர் அப்படின்னு வைத்தோம்னா இவரும் கட்டாயம் பத்து சென்டிமீட்டரா தான் இருப்பாரு. ரெண்டு நீளங்களுமே சமன் இருக்குதானே. அதனால நடுப்புள்ளிகளின் பிரிக்கும் போது நீளங்கள் சமனாக தான் பிரிக்கப்படும். முக்கோணி ஏபிசியின் சுற்றளவு ஏபிசியின் சுற்றளவு உம் பதினான்கு சென்டிமீட்டர். அதாவது இந்த முழு முக்கோணி ஏ பி பிசி சிஏ மொத்தமும் பதினான்கு அப்படின்னு தந்திருக்காங்க. மொத்த சுற்றளவு பதினான்கு சென்டிமீட்டர், சுற்றியுள்ள நீளங்களின் கூட்டுத்தொகை. அடுத்த தரவு தரப்பட்டுள்ளது. ஏடியினுடைய நீளம் இரண்டு சென்டிமீட்டர். இவர் இரண்டு சென்டிமீட்டர்னா இந்த டிபி நடுப்புள்ளி தானே. ஆகவே இந்த டிபியும் இரண்டு சென்டிமீட்டராக இருக்கும். சரியா? இதுவுமே இரண்டு சென்டிமீட்டராக தான் இருக்கும். அதே மாதிரி ஆரம்பத்திலே ஒரு தரவு தரப்பட்டுள்ளது. ஏபியும் ஏசியும் சமன். ஏபியும் ஏசியும் சமன். ஆகவே இவர் மொத்தம் நான்குனா இவரும் நான்கு சென்டிமீட்டர் தான். இரண்டு சென்டிமீட்டர் இரண்டு சென்டிமீட்டர்னு பிரிக்கப்படும். இப்ப இந்த நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி டிஇ, அதாவது உள்ளே உள்ள முக்கோணத்தின் நீளம். மூன்றாவது பக்கத்தை கண்டுபிடித்தா நடுப்புள்ளி தேற்றத்தை யூஸ் பண்ணிக்கலாம் தானே. மொத்தம் பதினான்கு சென்டிமீட்டர் சுற்றளவு தரப்பட்டுள்ளது. அதில் ஆல்ரெடி இரண்டு நான்கு ஆறு எட்டு எட்டு சென்டிமீட்டர் நீளம் எது எதுக்கு வரும் என்று கண்டுபிடித்துட்டோம். மிகுதி ஆறு சென்டிமீட்டர். ஆகவே மூன்றாவது பக்கத்தினுடைய நீளம் வந்து ஆறு சென்டிமீட்டராக இருக்கும். ஆறு சென்டிமீட்டராக இருக்கும். பாருங்க, நடுப்புள்ளி தேற்றத்தின்படி இரண்டு முக்கோணியின் இரு இரு முக்கோணியின் இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளினூடாக வரையப்படும் நேர்கோடு மூன்றாம் பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் மூன்றாம் பக்கத்தின் நீளத்தின் அரைவாசியாகவும் இருக்கும். ஆகவே டிஇ ஆனது ஆறு சென்டிமீட்டரினுடைய அரைவாசியாக இருக்கும். ஆறு சென்டிமீட்டரின் அரைவாசி எவ்வளவு? மூன்று சென்டிமீட்டர். மூன்று சென்டிமீட்டர் தான் நீளமாக இருக்கும்.